கொடுப்பாங்களா? நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டிலேயே பழனிக்கு தங்கரதம் இருக்கிற மாதிரி அவ யாயா அங்காளிக்கும் தங்கரதம் இருக்கிற ஒரே கோயில் இந்த சேலம் மாவட்டம் நம்ம கல்வடகத்தா கோயில். அந்த அங்காள தாய்க்கு தான் தங்கரதம் உள்ள கோயில்.
போன வருஷம் நம்ம அதுல நின்று போட்டோ எடுத்தோம், திறந்து வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் சற்று போட்டு பூட்டிட்டாங்க.
இந்த நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, முடிஞ்சிருச்சோ?
இல்லைங்க, இன்னைக்கு தான் முதல் தேர் பேக்கிறது.
ஓஹோ.
போன வருஷம் நம்ம தேரோட தண்ணிக்கு வந்தா தங்கரதம் திறந்திருந்தது. இன்னைக்கு நாம தேர் நிலவேக்கிற அன்னைக்கே வந்திருக்கிறோம்னு சொன்னா அங்காள தாய் நம்மளுக்கு போட்ட பிச்சையினால இன்னைக்கு பல கிராமங்கள்ல மக்களை சிரிக்க வச்சுட்டு இருக்கிறா. அவள் அருளால் அவள் தாள் பணிந்து. நடுவர் அவர்களே, பட்டிமன்றம்னு கூப்பிட்டு புக் பண்ணும் போதே நான் சொன்னேன், கல்வடங்கு அருமையான ஒரு போன வருஷம் பிப்ரவரி மாசம் ஒன்பதாம் தேதி வந்தது, இந்த கட்ட மார்ச் மாசம் பதினோராம் தேதி வருது, சிவராத்திரி மாறி போச்சாட்டு இருக்குது அப்படின்னு. நடுவர்களை வீட்டுட்டு கிளம்போதே தலைவாசப்படி பட்டாறு மண்டையில் அடிச்சது.
இவ்வளவு வளர்ந்தா இடிக்காம என்ன பண்ணும்?
நடுவர் அவர்களே, ஒரு நல்ல காரியத்து போவில் வீட்டு தலைவாசப்படி பாடு தலையில தட்டுனா சகனம் அந்த காரியத்தை பண்ணப்படாது, மாடு வாங்கப்படாது, விதை விதைக்கப்படாது, வயக்காடு கரையம் பண்ணப்படாது, உடம்புட்டோட குடிவாப்படாது, புதுசா சவுளி எடுக்கப்படாது, நகை வாங்கப்படாது. அப்ப பட்டிமன்றம்ங்கிறது நம்மளுக்கு சோறு போடுறதாச்சு.
நல்ல காரியம்.
இந்த பாலா போனதாவார படாருன்னு மண்டையில் இழுக்குதுன்னு திரும்பி பார்த்தனா எங்கூட்டு அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட நாயகி, சேலக்கட்ட சுனாமி, சாகிர் போட்ட சந்திரமுகி, செல் செல்ராணி, சிலேப்பி மேனி, என் பொட்டாட்டி தான் சண்டாளி ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தான்.
யார் மாப்பிள்ள? ஓஹோ,
பாலுக்கு தண்ணிக்கு சகனம் இல்ல, வாங்கி குடிச்சு நாலு எட்டு வந்து எலுமிச்சை செடி புதையோன்னு இருக்குது, சாரப்பாம்பு சர சரன்னு போச்சு.
அண்டடி.
அட சண்டாள பாவிகளை பாம்பை கண்டால் காரியமாவாத இப்படி போவதுன்னு திரும்பி போய் மக்காத ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு போட்டு அங்கிருந்து பச்சை புடிச்சு இங்க வந்தா ஏழரை யமகண்ட ரெண்டு ரயிலேறி வந்து கொந்து.
எது ஏழ்ற?
அது ஏழரை சனி, இது யமகண்ட சனி, இது ஜென்மம்.
இது நான் தப்பிச்சேன். பாரு.
அதனால ஏழரை வருஷம் முடியுது, ஆயுசுக்கு முடியாது.
ஓஹோ,
நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, இன்றைய கல்வடங்க மக்கள் கேட்க வேண்டிய தலைப்பு.
அல்லா கேட்டாடா கேள்வி.
சொல்லுங்க தலைப்ப.
இட்லிக்கு தேவை சட்டினியா சாம்பாரா?
நடுவர் அவர்களே, நான் எது சட்னின்னு பேசணுமா சாம்பார்னு பேசணுமா?
நீ துவையல்னு பேசு.
நடுவர் அவர்களே, துவையல் என்பது மிக அருமையானதுங்க. நல்ல பருப்பை எடுத்து புளி போட்டு வணக்கி தக்காளி போட்டு அதை அம்மியில் வச்சு அரைச்சா வரும் பாருங்க துவையல், தொட்டு தொட்டு சாப்பிடலாம்ங்க.
ஆஹா, இட்லியை பத்தி பேசு.
இட்லி என்பது இந்தோனேசியாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாலும் நம் தமிழருடைய பாரம்பரிய உணவே இட்லி தானுங்க. அந்த மொசும் மொசுன்னு அந்த உளுந்து ஆட்டி ரெண்டு வெந்தயத்தை போட்டு அடாடா ரெண்டு கொட்டமுத்தை போட்டு அந்த பச்சரிசி காப்படி புழுக்கரிசி முக்காப்படி போட்டு ஆட்டுனா வெள்ளை வேட்டி மாதிரி இட்லி வரும். நடுவர் அவர்களே,
ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்றது?
ஃப்ரைட் ரைஸ் தெரியாதுங்களா? அரை வேக்காட்டுல அரிசி எடுத்து போட்டு வடச்சட்டியில் உள்ளுக்குள்ள எண்ணெய் போட்டு வரமிளகாய் தூள் போட்டு கொத்தமல்லி தூள் போட்டு அப்படியே சோயா சாசு டொமேட்டோ சாசு அடா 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 அந்த பச்சை மிளகாய் சாசை போட்டு அந்த ஃப்ரைட் ரைஸை போட்டு டட்டடக்குன்னு தூக்கி பிடிச்சா உதிரி உதிரியா வருங்க.
எல்லாம் தெரியுதே உங்களுக்கு.
நேரம் எனக்கு தெரியாதா? வீட்டுல சோறாக்கிற ஆம்பளை தானா?
பொண்டாட்டி சோழியை முடிக்கிறது எப்படி?
பொண்டாட்டி சோழி முடிப்பது மிக மிக எளிமை நடுவர் அவர்களே. நைட்ல தூங்கும் போது சைஸா அவளுக்கு அரை டம்ளர் பால்ல தூக்க மாத்திரை போட்டு கொடுத்து கழுத்துல சுருக்கு போட்டு வேப்ப மரத்துல இழுத்து கட்டினா சோழி முடியுது. புருஷன் நல்லவன், அவனால கொல்லப்படாது. உலகத்திலேயே அப்பாவி புருஷன் வேலை பார்க்கறதுங்க. நடுவர் அவர்களே, உலகத்திலேயே கஷ்டமான வேலை எது தெரியுமா?
எது?
உலகத்திலேயே மிகப்பெரிய கஷ்டமான வேலை கட்டடத்து வேலை இல்ல, கார வேலை இல்ல, கோயில் வேலை இல்ல, கேமரா எடுக்கிற வேலை இல்ல. ஒரு பொண்டாட்டிக்கு புருஷனா இருக்கிறதாங்க உலகத்திலேயே கஷ்டமான வேலை.
கரெக்டியா?
எவ்வளவு எவ்வளவு நடிக்க வேண்டியது இருக்கு தெரியுமா? அப்ப அப்பங்கிட்ட போனா ஒரு மாதிரி நடிக்கணும், பொண்டாட்டிட்டு வந்தா ஒரு மாதிரி நடிக்கணும், மாமியா கிட்ட போனா ஒரு மாதிரி நடிக்கணும், மாமனார் கிட்ட போனா ஒரு மாதிரி நடிக்கணும். உலகத்திலேயே சிறந்த நடிகருக்கான விருது கொடுக்கணும்னா அது புருஷனுக்கு தாங்க கொடுக்கணும்.
கரெக்ட்.
என்னமா பேசுற பொண்டாட்டி தலைவி. யாருக்கு தலைவி? ரேஷன் கார்டுல மட்டும்தான் பொண்டாட்டி தலைவி. என்னைக்கு ரேஷன் கார்டுல பொம்பளை தலைவியா வந்தாளுகளும் உளுந்து போடுறதையும் விட்டுட்டானுவோம். ரேஷன் கார்டுல பொண்டாட்டி தலைவியா வந்தாலும் கம்பல்சரி உப்பு வாங்கணுங்கிற, டீ தூள் வாங்கணுங்கிற, காப்பி தூள் வாங்கணுங்கிற. அங்க போய் ரேகை உருட்டுனா உருட்ட மாட்டேங்குது. ஏ நம்மளுக்கு தான் சட்டி கழுவி சட்டி கழுவி ரேவையே இல்லையே. அவன் அந்த பச்சை கலர் போத்தான்னு வச்சுட்டு மெசேஜ் வரல மெசேஜ் வரலிங்கிற ஆளை மூஞ்சி மோகம். நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்ன அம்மா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு, நான் போய் பிளீச் பண்ணிட்டு வரமுன்னா.
ஓஹோ,
நான் சொன்ன சாணி வலிக்கிற நாய் பிளீச் பண்ணி என்ன பண்ண போறேன், போய் ஒழுக்கமா பண்டம் பாக்குற வேலை பாரு அப்படின்னு. வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியுமா முடியாதா அண்ணா? எமிட்ல வேணுமனே மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணும்னாலுங்க.
ஆத்தாடி.
எனக்கு நெஞ்சு வலியே வந்துருக்கு, மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து மூஞ்சி கழுவாட்டி என்ன அப்படின்னு சொல்லி போட்டு நம்பிடுவான்னா மெடிக்கல் செந்தில் கடையில் போய் அரை கிலோ பிளிச்சுக்கு போடுற வாங்கி கொண்டு கொடுத்தேன்.
சே, முகம் வெந்து போயிருமியா ப்ளீச்சிங் பவுடர் அது போடக்கூடாது.
அது போடக்கூடாதா? அப்புறம்
வேணா நான் சொல்ற ஐடியாவை ஃபாலோ பண்ணு, முகம் கிளீனா இருக்கும்.
என்னங்க
அரை லிட்டர் ஆசிட் வாங்கி கொடுத்து கிளீனா இருக்கும்.
சுத்தமா போச்சுக்கிட்டுங்கிறேன். ஏன் நீ மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி பிளீச் பண்ணிட்டு இன்னொரு புருஷனா கட்ட போறேன்? நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னால எங்க அம்மா தோசை விட்டு போட்டான்னா சாமி வேணுமா சாமி வேணுமான்னு அஞ்சு தின்னா, ஆனா அஞ்சு தானே உண்டு இன்னும் ரெண்டு சேர்த்து இருந்தா மொட்டு போட்டு தாரேன், இதே வெங்காயம் போட்டு தாரேன், வேணுமா வேணுமான்னு எங்க அம்மா கேட்டாளுங்க. தன் நாசமா போனவளை கட்டினதுக்கு அப்புறம் மாமா போதுமா மாமா போதுமா மாமா போதுமான்னு தோசை விடுறாளே, ஒரு தோசை கூட சுட்டு போடுற துப்பு இல்ல இவளுக்கு தலைவி. அன்னைக்கு என்னமோ ஒரு குழம்பு வச்சான், என்னல குழம்பு அப்படின்னு கண்டுபிடின்னா வம்ப விலை கொடுத்து வாங்குறமா, அல்ல யூடியூப்ப பார்த்தே சமைச்சு தொலைறாளுங்க.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி நேத்து ரசம் வச்சா, என்ன ரசம்னு கேட்டேன்.
என்ன ரசம்?
நீ என்னென்ன ரசம் உனக்கு தெரியும்?
எனக்கு தக்காளி ரசம் தெரியும், பூண்டு ரசம் தெரியும், புளி ரசம் தெரியும், அப்புறம் மாம்பழ ரசம் தெரியும், மிளகு ரசம் தெரியும், பச்சஞ்சி ரசம் தெரியும், பச்சை மிளகா ரசம் தெரியும்.
என் பொண்டாட்டி வச்ச ரசம் நவரசம்டா.
நவரசமா?
இது என்னடி புதுசா இருக்கு நவரசம், எப்படி செஞ்சாயின்னு கேட்டேன். ஒன்பது வீட்டுல ஓசி வாங்கி ஊத்திருக்கேன்டான்னா. ஒன்பது வீட்டுல ஓசி வாங்கின ரசத்தை ஊத்தி என்னைய குடிக்க சொல்றாடா.
நடுவர் அவரே, அந்த காலத்துல பொம்பளையும் மண்ணு சட்டியில் சோறாக்குனாங்க. அப்புறம் மண்ணு சட்டி போய் பித்தாள சட்டி வந்தது, பித்தாள சட்டி போய் எச்சட்டி வந்தது, எச்சட்டி போய் எவர் சில்வர் வந்தது. இப்போ ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன் பொண்டாட்டி, நான் ஸ்டிக்குன்னு பேரு.
என்ன அப்படின்னா
அடுப்புல வச்ச அடுப்புல ஒட்டாது, எண்ணெய் ஊத்துனா எண்ணெய் ஒட்டாது, மாவு ஊத்துனா மாவு ஒட்டாது, தோசை ஊத்துனா தோசை ஒட்டாது, திரி போட்டா வட்டல் ஒட்டாது, பிச்சு போட்டா வாயிலி ஒட்டாது, காத்தாலே கக்கூசுல வந்தா அங்கேயும் ஒட்ட மாட்டேங்குது, அது பாட்டுக்கா போகுது. இந்த பொண்டாட்டி தலைவி. நடுவர் அவர்களை நான் இன்னொன்னு கேட்கறேனுங்க, எங்க அக்கா தங்கச்சி வந்தா மட்டமான குழம்பு, இவி அக்கா தங்கச்சி வந்தா மட்டனோட குழம்பு.
என்ன?
எதுக்கு இந்த ஓர வஞ்சனை?
அதைத்தான் சொல்றேன், ஒண்ணு தெரிஞ்சுக்க. பொண்டாட்டி எப்படிப்பட்டவ தெரியுமா?
எப்படி
சர்வீஸ்க்கு போயிட்டு வந்த பைக்கும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு வந்த போயிட்டு வந்த ஒய்ஃபும் மூணு நாளைக்கு சொன்ன முடி கேட்காது. என்ன கிரீஸ் போட்டு திருவி விடுவாங்கன்னு நம்மளுக்கே தெரியாது. கொள்ளையடிச்சு அனுப்புவாங்க
நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் கம்முன்னு இருக்கிற வியாயோட்டுக்கு போயிட்டு வந்தா உங்க அண்ணன் அப்படி சொன்னாங்க, உங்க அக்கா இப்படி சொன்னாங்க, உங்க அம்மா இதை சொன்னாங்க, உங்க அப்பனுக்கு அதே வேலையா போச்சு. ஏன் உங்க அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் மாமனா மாமியார் இல்லையா?
இல்லையா?
நடுவர் அவர்களை, பாடுபட்டு வர ஆம்பளைக்கு ஒரு மனுஷருக்கு நிம்மதியான சோறு எப்பங்க?
எப்ப
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ வெதியோ திரு டிப்பன் போக்ஸில் போட்டு கொடுக்குறான். அந்த நைட்டு சாப்பாடு தானுங்க நல்ல சோறு. அதை போடுறால பொண்டாட்டி வட்டல் போட்டதுக்கு அப்புறம் சைஸா ஆரம்பிப்பா. நீ பாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குதுன்னு கொஞ்சமா தெரியுதா? இரு பருப்பு ஊத்திட்டு வர, மொச்சக்கொட்டை போட்டு சாம்பார் வச்சிருக்கிறேன். கொக்காக்காரி வாரமானா கோனார் வெட்டியிலிருந்து வந்துடுறா. கோயாளுக்கு கொக்கால கண்ட பூரா இளவி போகுது. அங்கெல்லாம் கடகல்லையே இல்லையா? கொக்கா கண்டா கட்ட வளப்பை கட்ட வளப்பையா போட்டு கொடுக்குறா. இரு ரசமூத்துற உங்க தம்பி அஞ்ச கண்டாலும் செலவு பண்றேன், ஐம்பது கண்டாலும் செலவு பண்றேன். நாம ரெண்டு முல்லை பத்து வச்சிருக்கோம், கொஞ்சமாவது உடத்தி இருக்குதா? உனக்கு எப்படித்தான் தொண்டையில சோறா இருக்குதோ? இரு தயிர் கொண்டு வாரு. எறும்பு தயிர் வேணுமா, மாடு தயிர் வேணுமா? மானங்கட்ட சோறு தொண்டையில இறங்குமா? அவ்வை பிராட்டி சொல்வா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி. அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமையினாலே ஒருவன் சோறு கூட நிம்மதியா போடாத இந்த பொண்டாட்டி குடும்பத்துல தலைவியாம. நடுவர் அவர்கள் அந்த காலத்து பொம்பளைகள்ல பொழுதுக்கு பாடுபட்டாங்க. பார் காவேரியார் பக்கத்தோட காத்தால எந்திரிச்சா போய் சட்டிவான சாத்த கழுவி கழுவி போட்டு துணிமணி துவைச்சிட்டு இன்னைக்கு எல்லாம் கம்ம நெல்லவே நெல்லு சும்மா வெள்ளை வேட்டியாட்டம். அன்னைக்கெல்லாம் கம்புதே எடுத்து குத்துன ஓரல் எப்படி தெரியுமா? மச்சாட்டா பொண்டாட்டி கொழுந்துனா பொண்டாட்டி எதுக்கு எதுக்கு ஈடுறக்க போடணும். நாலு மூளை ஒல்லுக்குள்ள அங்க நாம இப்படி குத்துறாங்க. இந்த காலத்து பொம்பளை என்ன வேலை பார்க்கறா? பொழுதா பொழுக்கு டிவி.
டிவி.
ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணு, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு இனிய எதிர்நீச்சல், ஒன்பது முப்பதுக்கு இனியா, பத்து மணிக்கு மிஸ்டர் மனைவி, பத்தரை மணியான அன்பே வா.
ஆ மாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாலா பொண்ணை அவ கண்டவனை கூட்டிட்டு ஓடிட்டா. ஆரந்த புள்ள அவன் நகவனத்தெல்லாம் தூக்கிட்டு அவன் ஓடிட்டான். அப்புறம் கடைசியில அத்தை பையன் கட்டிட்டு வந்து மானம் கட்டு கிடக்குது. பாவப்பா அந்த பையன் பாவிங்க வாய் திறக்க மாட்டாத கிடக்குறானுங்க.
ஏன் மாப்பிள்ள அந்த பாக்கிய லட்சுமி?
அந்த பாக்கி லட்சுமி கடை திறக்கிற மட்டும் இருந்தா அந்த கூறுகட்ட கோப்பி பை முன்னையும் ரெண்டு பொண்டாட்டி கட்டி செருப்படி வாங்குறானா. அப்புறம் மினிஸ்டர்மா வாரப்ப கெடுத்து விட்டு வந்த பள்ளிக்கூடம் கூட்டிட்டு போற மாதிரி. ஆனா தப்பிச்சு பொழைச்சு மினிஸ்டர் வந்துட்டாளுங்க.
இனியா என்னாச்சுன்னு கேக்குதுடா.
அந்த கூறுகட்ட நாயை வந்து இனியா கொழுந்து எங்கேயோ போய் பவத்தை நப்பிட்டு வந்துட்டா. அவ கம்முனா இருந்தா அதை என்னமோ மிஷின் வச்சு டெஸ்ட் பண்ணி பாக்குறோம்னு ஏதோ டெஸ்ட் பண்ணி பார்த்து பச்சை கலர்ல வந்துட்டுது. அதை தொலைச்சுதான் தொலைச்சாலாவோ. அப்புறம் கடைசியில அது இனியா கண்டுபிடிச்சு அவி வீட்டுல சண்டை கட்டி அங்க பெரிய அடிச்சுடி ஆகி இனியாவை கத்தியில குத்தி போட்டாங்க கவுதம்.
அந்த நீலவேணி என்னாச்சு?
அவதான் ஒரு புள்ள பெத்ததுக்கு அப்புறம் மூணு மாசமா வீட்டுல கிடக்குறாளே.
ஆ
இப்ப மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்ல வட்டி மன்றம் வரம்னு போன் பண்ணி சொன்னான்.
ஓ
உம்
ஏன் மாப்பிள்ள, பொம்பளை பூரா டிவி பார்த்து தலைவலியா பண்றாளுகன்னு சொல்லி அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டா சொல்றீ, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களை தமிழ்நாட்டை மாத்திரை, இந்தியாவை மாத்திரை, கோனார் வெட்டி மாத்திரை, எடப்பாடி மாத்திரை, ஆசாரி மாட்டை மாத்திரை, கல் வடக்கத்தை மாத்தணும்னு சொல்ற ஆம்பளைகள்ல கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடு. கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு தலைவலி வீட்டுக்குள்ள வந்துட்டா உன்னால டிவி சேனல் கூட மாத்த முடியாது.
கரெக்ட்.
ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டா. ஐபிஎல் ஓடிட்டு இருக்குது, குடி நான் ஸ்கோர் பாத்துக்கிறோங்கிற, நீ ஸ்கோர் பார்த்தது போது போய் சாணி வெளி அட விளம்பரம் போட்டம் குறி பார்த்துட்டு போற அப்படின்னு பாத்ரூமுக்கு போனவர் ரிமோட்டை கொண்டையில சொருவிட்டு போறாக்கா. மாசமான முன்னூத்தி ஐம்பது ரூபா கட்டுற ஆம்பளை நான் இல்ல. அப்ப அந்த ரிமோட் எப்ப கிடைக்குது ஆம்பளைக்கு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்ப தெரியுமா அந்த ரிமோட் கிடைக்கும்? நைட்டு பத்தரை மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா ரெண்டு அண்டா நிறைய மருந்து கிண்டுறாங்க. அப்பத்தான் வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். நீங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் நாங்க மருந்து கொடுக்கிறோம். திங்கக்கிழமை சேலம் செல்வலார்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி லாட்ஜில் இருப்போம், புதன்கிழமை கொங்கனாபுரம் ஜே கே லாட்ஜில் இருப்போங்கிறான். உங்கள் முகவரி ரகசியம் பாதுகாக்கப்படுங்கிறானே, இந்த வாழ்க்கை வாழலாமாடா?
வாழலாமாங்க. நடுவர் அவர்களே, நான் சொல்றேன் எல்லா பசங்களும் கல்யாணம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருக்கப்படாதுல, செருப்படியும் வாங்கணும்.
ஓஹோ,
கல்யாணத்துக்கு முன்னால நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்ங்க. சிங்கு சிங்குன்னு நடக்க பொம்பளை கழுத்துல எடுத்து மூணு முடிச்சு போட்டோமோ அன்னையோட நம்ம சந்தோஷம் பூரா அத்துவாரத்து போச்சு. நடுவர் அவர்களே, மூணு முடிச்சு.
எத்தனை முடிச்சு போட்டோம்? நல்லா கல்யாணத்தை நினைச்சு பாடுறா.
மூணு முடிச்சு நம்மளாடா போட்டோம், கொண்டை விட்டோம்டா.
இல்ல
எவ்வளோ போட்ட முடிச்சுக்கலாம், நம்ம செருப்படி வாங்கிட்டு கிடக்குறோம். எங்கள் ஊர் பக்கத்தில் நாத்தனா முடிச்சுன்னு ஒன்று போடுவாங்க.
சரி,
எங்கள் ஆம்பளையோட பிறந்தவங்க போடணும் அது. எனக்கெல்லாம் நாலு அக்காடா, ஆளுக்கு மூணு முடிச்சு போட்டிருக்குதுங்கடா. நைட்டு போய் பார்க்குறேன், மொத்தம் பதினஞ்சு முடிச்சு இருக்குடா. விடிய விடிய முடிச்சு அவுத்தது தாண்டா எனக்கு வேலை. என்ன முடிச்ச விக்கின் பேருவா, வேலையை பாரு.
இப்ப ஊருக்குள்ள உங்களுக்கு என்ன பேரு?
நடுவர் அவர்களே, கட்டுன புருஷனுக்கு முதல் மதிக்கிறாங்களா? அதுவும் பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கையில ஒரு வேலை சொன்னா எனக்கு மேல் நோவுது, எனக்கு எனக்கு கால் நோவுது, எனக்கு எனக்கு இடுப்பு நோவுதுன்னு சொல்றீங்களோ? இதே எங்க ஆயா வீட்டுக்கு போனா சங்கு சங்கு சங்குன்னு குதிச்சுட்டு பால் கறக்கிறது என்ன, சாணி வலிக்கிறது என்ன, சேவை கட்டி எடுத்து வீடு வாச போறோம் கூட்டுறது என்ன, நங்கையா காரி சோறா கறக்கு முன்னாலேயே வாக்கி வைக்கிறது.
குதிக்கிற.
இதே நம்ம வீட்டுக்கு எங்க அக்கா தங்கச்சி வந்தா
ஓ,
எதுக்கு இந்த ஓரம்?
ஏன் இந்த ஓர வஞ்சனை?
நடுவர் அவர்களே, எங்க எங்க அம்மா சாப்பாடு போட்டா அப்படியே மல்லிப்பூ வாட்டிருக்குங்க சாப்பாடு.
ஆஹா.
அந்த கறி குழம்பு வைப்பாளுங்க, அந்த ரெண்டு ஆட்டுக்காலை கொத்தி போட்டு அந்த தடச்சட்டியில சின்ன வெங்காயம் போட்டு முழு முழு மொட்டு மொட்டா தொளிச்சு போட்டு அந்த ஆட்டுக்கால் சூப்பு வச்சா எடுத்து குடிச்சா நெஞ்சு சளி பூரா அந்த போ நடுவர் அவர்களே. ஆனா இவ வைக்கிறாள அதுக்கு பேர் எனக்கு குழம்பாது. அன்னைக்கு சாப்பிடலாம்னு உட்காந்து ரசத்தை கொண்டாந்து ஊத்தி போட்டு போன்னு எடுத்துட்டு போனான். போய் போட்டு வந்து நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் விளங்குவீங்க, நீ எல்லாம் புருஷனா, நீ எல்லாம் ஆம்பளையான்னா. கல்யாணம் மூச்சு பதினாலு வருஷம் ஆச்சு, ரெண்டு புள்ள பிறந்தாச்சு, இப்ப கேட்கறாள ஆம்பளையான்னு. என்னடி உன் பிரச்சனைனே பாரு. நான் ரசம் வச்சு பேஸ்புக்ல போட்டு ஐயாயிரம் பேர் லைக் போட்டுக்கிறாங்க. கட்டுன்னு புருஷன் நீ ஓட்டியாடா லைக்குன்னா. நான் சொன்னேன், அவன் புறம் கண்ணில் பார்த்தவே ரசத்தை நான் தான் தின்னவேன். இது என்ன லட்சணத்தில் இருக்கும்னு எனக்கு தானே தெரியும். ஒரு நாள் போல ஒரு நாள் சமைக்கிறாளாங்க. ஒரு நாளைக்கு உப்பு பத்துறதுல, ஒரு நாளைக்கு புளி பத்துறதுல, ஒரு நாளைக்கு காரம் பத்துறதுல, ஒரு நாளைக்கு உர பத்துறதுல, ஏன் சமையல புத்தி மாறுதுங்கிற எல்லாம் போன பார்த்து பார்த்து அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும், ஒரு மணி இருக்கும் தூங்கிட்டு இருந்தேன். போன் அடிச்சது நான் தான் போன் அடிச்சு எடுத்து தொலை மாட்டேனா. தூக்கம் தெளிச்சு பாக்குற கம்பெனிக்காலு போன் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டேன். அந்த நாசமா போனவன் அதோட விட்டு தொலைகிறானா. மாடி ஒரு சித்தகோரம் கழிச்சு மறுபடி ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயலில ரெண்டு ரெண்டு சிம்மம் சொருவி இருக்கிறமா. ஒன்னே முக்காலுக்கு ஒரு போன் வந்தது. அதுவும் எடுத்து பார்த்தா கம்பெனிக்காலு கட் பண்ணிட்டு படுத்து என் பொண்டாட்டி எந்திரிச்சு உட்காந்துருந்தா குத்துக்கல்லாட்டம். எல்லாம் தூங்கலியான்னே. ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு உனக்கு எவ போன் பண்றான்னா? அட கம்பெனிக்காலுன்னே. கம்பெனிக்காரே ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு திறந்து வச்சுக்கிட்டு உன்னை தொலாவிட்டு போன் பண்ற. நீ இழுச்சுவான்னு சொல்லுவேன், நானும் கேனச்சிரிக்கி நம்புவேன். நீ போன போட அவகிட்ட பேசுறோம்னா கல்வடங்கத்து பொம்பளையில் காலை தொட்டு கேட்கிற கம்பெனிக்கால் ரிட்டர்ன் போயிருக்குதா? அது போகல, நீங்க தொடர்பு கொள்ள நம்பர் தொடர்பு கொள்ள முடியாதுன்னா சேலை தூக்கி இப்படி கட்டிட்டா. ராத்திரி ஒன்னே முக்காலுக்கு நீ போன் பண்ணா அவன் போன் எடுக்க மாட்டேங்கிற. அப்ப நீ சொல்லி வச்சிருக்கிற பொண்டாட்டி போன் பண்ண எடுக்காதேன்னு இந்த சந்தேக புத்தி உண்டாயா? எப்படி இவங்க எல்லாம் தலைவி நேத்துக்கிறது? அதனால அந்த காலத்துல பாட்டு கொடுத்த ஓ மில்லி ஓ மில்லி. கல்யாணத்துக்கு முன்னால ரெண்டு மணி சம்பாதிக்கார இருந்திருப்பேன்.
ஒரு தொழில் பண்ணலாம்னு வேற ஊரு பெரிய எல்லாம் இருக்கிறாங்க. இப்படியே சுத்திட்டு இருந்தா பொண்டு புள்ள எப்படா காப்பாத்துறது, எல்லாரும் சேர்ந்து ஒரு சீட்டை சேர்த்துங்கடா, ஒரு தறி போடுங்கடா, போளைங்கடான்னு புத்தி சொல்றாங்க.
ஆ
அப்போ ஒரு நகைய குழந்தைய கண்ணால தண்ணிக்கு வேண்டும் சொல்ல ஒரு பொண்டாட்டிக்காரி தேவையில்லையே எங்க வண்ணாடி சும்மாவே சுத்திக்கிட்டு இருந்தது. இப்போ தறி போட்டிருக்கா, கம்ப்யூட்டர் தறி, ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு சேலை ஓடுது. இப்போ இளம்பிள்ளையில ஒரு இடம் வாங்கி போட்டோம், கொங்கனாபுரத்துல ஒரு வீடு வாங்கி கட்டிட்டோம், இதோ எடப்பாடியில ரெண்டு கடை வாடகை கொண்டிருக்கிறோம், வேற காலத்துல பத்து ஐம்பது பவுன் நகை பண்ணி போட்டுருச்சு எங்க பொண்ணே நல்லா அண்ணே அப்படி எல்லாம் சொல்லணும்.
ஆ
என்னப்பா தெரியுமா? ஆ ஆ கோயால் கோப்பட என்ன சம்பாரிச்சு வச்சாங்க, நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
தூக்குறு.
அதுக்கு முன்னால எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப காலை தூக்கி வச்சோன்னா குடும்பம் கிட்டு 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 கிட்டுன்னு வளருது. இதே ஒரு தொழில் பண்ணவே ஒரு கெட்ட கிரகம் வியாபாரத்துல கெட்டு போயிட்டேன்.
ஆ
அப்ப என்ன சொல்லணும்? அல்லே நாங்களும் அந்த கல்வடக்க தாத்தாளுக்கு பொங்க வச்சு தங்கத்தேர் கூட இழுத்து பார்த்துட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி அவ நீ என்ன மனசுல நினைச்சிருக்கிறாலும் கொன்னக்கார ஆடு மேய்ச்சா அடியோட போறேன், மாடு மேய்ச்சா மண்ணா போறேன், கோழி வளர்த்தி குப்பமாடா போறேன், அட நாய்க்குட்டி வாங்கி வியாபாரம் பண்ணி நாசமா போனேன், நீ என்ன கெட்ட கரகம் தங்காலத்தாயே கும்பத்துக்காரியே நீயே அப்படி எல்லாம் சொல்லணும். அப்ப என்னப்பா தெரியுமா? என்னை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்களே, சித்தாறுல கேட்டாங்க, கோனார்வெட்டியில கேட்டாங்க, எடப்பாடியில கேட்டாங்க, குமரமங்கலத்துல கேட்டாங்க, ஐயோ நடையா நடந்தாங்க ஐயம்பாளத்துல, கட்டு நாய் வளர்த்தாங்க கட்டு என்ற கெட்ட கரகத்தை தோசிக்கால கட்டி என் பொழப்பு இப்படி ஆச்சுங்கிறியே, அப்ப நீ தலைவியா?
ஆ
அப்போ புருஷ வருமானம் பண்ணி சம்பாரிச்சு கொடுத்தா அவன் நல்லவன், வருமானம் இல்லாத கிடந்தா அவன் தோசிக்கால. நடுவர் அவர்களே, ஒரு ஐநூறு ரூபாய் என் பொண்டாட்டிக்கிட்டு அம்மணி பணம் குள்ளேன்னு கேட்டேன்.
ஆ
எங்க அக்காவை பாம்பு கடிச்சு படுத்திருந்தேன்.
ஆ
ஏன் சும்மா இப்படி போறது, ஒரு உரம்பரை பார்க்க போறது, ஒரு ஆப்பிள ஆரஞ்சு ஏதோ ஒன்று வாங்கிட்டு போனதான் நம்மளுக்கு எவருதி.
ஆ
பணம் கேட்டதுக்கு மணிப்பரிசு எடுத்து தலைகளை கொட்டி இங்க அங்க இருக்குது வேணாம், ஓஹோ குளு குளு குளுன்னா கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, தொலைஞ்சு ஓடின்னு சொல்லி போட்டு தோட்டம் போனேன்.
ஆ
வாழைத்தார் ஒன்று தரன்றது வெட்டி கொண்டு கடையில் கொடுத்துட்டு ஆப்பிளெல்லாம் வாங்கிட்டு போனேன்.
ஆ
ராத்திரி ஒரு ஏழரை மணி இருக்கு, பணியாரம் சுட்டு இருந்தாங்க அக்கா, சாப்பிட்டு குச்சிட்டு இருக்கையில அப்ப அரசாங்கம் வந்து என்ன சொன்னாங்க, கருப்பு பணம் உண்டு இருக்குது, அதை ஒழிக்கணும்னு ஐநூறு ஆயிரத்தை திருப்பி வாங்குறோம், கருப்பு பணம் வெடிக்கு ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு அறிவிச்சு.
ஆ
நாம கிட்ட இருந்தா தான் நினைச்சு நினைச்சா போட்டுக்கிறக்கு. நான் காத்தால் பால் கறந்துட்டு இருந்தேன்.
ஆ
வந்து முதுக வர்றக்கு வர்றக்குன்னு சோரண்டுனா நான் அந்த எருமை கறந்து போட்டமே எந்திருமை நக்குதுன்னு தெரியலையேன்னு திரும்பி பார்க்குறேன். எங்க வீட்டு பெரிய எருமை ஏல்லேன்னு பேங்க நேரம் திறப்பாங்க மாமோன்னா, உங்கள்கிட்ட காசு கட்டதுக்கு பொழுதோட இல்லைன்னு மணி பரிசு எடுத்து குப்புற கொட்டு நீ இல்ல, நீ பேங்கு திறந்த என்ன மூடுன்னு என்ன உனக்கு கேட்கறேன் அப்படின்னா, இந்தோ இந்தோ பணம் ஒரு அறுபத்தேழாயிரம் இருக்குதுன்னா கோவ வருமா வராதக்கா?
ஆ வரணும்.
சாணி வளைச்சு வட்டையிட்டு விட்டு விட்டு முதுகுல ரைக்கணும்னு வெடிற்குள்ள அறுபத்தேழாயிரம் எவ கொண்டாந்து கொடுத்தேன், கொப்பம் கொடுத்தானா?
கொண்டம் கொடுத்தானா பொழுதோட ஐநூறு ரூபாய் காட்டுறதுக்கு நொல்லே நீலா பெண்களை எடுத்தது பணம் வந்தது. இது பக்கத்து வீட்டு பரிமளா காசியா? பரிமளாளுக்கு புருஷன் இல்லையா? பரிமளாளுக்கு பையன் இல்லையா? பரிமளாளுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? ஆத்தா கும்பத்துக்காரி இந்த கல்வடக தங்காளி மேல சத்தியம் பண்ணி சொல்றனுங்க, கருப்பு பணம் ஒளிஞ்சுதோ ஒளிலையோ எனக்கு தெரியாது. ஆனா புருஷனுக்கு தெரியாத ஆட்டை போட்டு வச்சிருந்தாலுக்கு பாரு, சீரா டப்பா, மிளகு டப்பா, வெந்தய டப்பா, அந்த டப்பா படம் பூரா என்னங்க அக்குருமா அநியாயம் பண்றாங்க.
அநியாயம்.
நடுவர் அவர்களே, இன்னொன்னு சொல்ற ஆம்பளைகளுக்கெல்லாம் பொண்டாட்டி அனுப்பி கடன் வாங்கிட்டு வர சொல்லாதீங்க. அவ போய் கடன் வாங்கிட்டு வந்தான்னா அது கடன் வாங்கின வனம் இல்ல, அவ வனந்தே.
ஓ
அவ வனத்தையே நம்மளுக்கு வட்டி கொடுப்பா.
உண்மைடா.
என் பொண்டாட்டி ஒரு பிரிட்ஜு வாங்கி கொடுன்னா நான் சொன்னேன், காசு இல்ல, நேரம் கொரோனா காலம், காசு இல்லை, பட்டிமன்றம் இல்லை, பிரிட்ஜு இரு வாங்கி தார வெய்ய காலம் மருட்டுனே உன்னை கட்டினாலும் இடத்த கண்டு ஒரு பிரிட்ஜு கூட வக்கத்தை வாசலடிச்ச சிரிக்கியா போனேன். நான் அழுது தொலையாது இரு அப்படின்ட்டு மாடு ஏழு மாத்த சனை ஈரோடு சந்தை கொரோனாவில ஊட்டிட்டாங்க. ஊர்காட்டுக்குள்ள கேட்டா கம்மியா கேக்குறானக்கா, மாடு மடி விட்டத்தான் விளையாவு. நானும் உளுந்தும் குரணி போட்டு காட்டுறேன், மாடு தீவனத்தை போட்டு காட்டுறேன், நாயுருவி கூட கொண்டாந்து மடியில அடிச்சு பாக்குறேன், மாட்டுல மடி இறக்கி தொலையில. விலை சொன்னேன் முப்பத்தேழாயிரத்துக்கு கேட்டா அறுபதாயிரத்துக்கு போற மாட்டேன். மனசு வருமா? நான் என்ன அடி காசு இல்லைன்னு ஏன் கூடவே இத்தனை பேர் வட்டி மன்றம் பேசுறாங்களா, வீட்டு வாங்கப்படாது அப்படின்னு அவ கேட்டான்ட்டு என் உடம்பிறப்பு எங்க ஒன்னா பிறந்த புள்ள அந்த நெட்டக்காளி என் தங்கச்சி கவிதமைக்கு போன் பண்ணி, அப்படி பணம் ஒரு இருபத்தையாயிரம் குடு, பாரு மாடு சனையா இருக்குது, மூணு மாத்திர மடி விட்டுரு, நான் வித்து பணம் தாரம் பண்ண.
நியாயம் தானே. யாரு? ஓஹோ
அவ சொன்னா, அண்ணா நான் எங்க அப்ப நாட்டன்னா தாயா பிள்ளையா பழகினாலும் வாய் வவரு வேற, நான் சரியத்த எங்க அப்பா கும்பகோணத்தானே வளர்ந்துருக்கிறேன், வேற ஆறு காசு கொடுத்தாலும் வட்டிக்குதான் கொடுக்கற, சும்மாண்டா கொடுக்க மாட்டேன் அப்படி.
ஓஹோ
சரி எத்தனை கேட்ட போற, ஒரு ரூபா வட்டி ஒன்னாயிரம் ரூபா வட்டின்னு என் மட்டும் தங்க வட்டின்னு. அண்ணா வெளியாளுக்குன்னு எட்டு ரூபா வட்டின்னு, உனக்குன்னு அஞ்சு ரூபா வட்டின்னு. அண்ணா
அடி பாதகத்தி.
மனசுல நினைச்சுக்கிட்டே அவ அப்பனை விளங்கி இருந்தாலும் இவ விளங்குவா அப்படின்ட்டு சரி அவ கிடக்குறா. நம்ம ராணி கூளக்குடிய கெடுக்க குட்டக்கலப்ப ஆட்டக்களுக்கு குட்டக்கலப்ப ராணி இருக்கிறா.
நம்ம குட்ட குட்டராணி.
அவளுக்கு நம்ம எத்தனையோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ராணி ஒரு இருபத்தையாயிரம் பணம் கொடு, அட உனக்கு மூணு மாசத்துல கொடுத்துறேன், இல்லையா முப்பது நிகழ்ச்சி கொடுத்து கழிச்சிடறேன்னு சொன்னேன். அவ சொன்னா நிகழ்ச்சி எல்லாம் வேண்டாம் மஞ்சு, இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் நான் பணம் வாங்கிக்க, எங்க மச்சான் கிட்ட வாங்கி தர்றேன், ஆனா பத்து வட்டினா.
ஓஹோ அடிங்க
சரி வம்பு விலை கொடுத்தே வாங்குவானே, பத்து வட்டி கொடுத்து வாங்கி நம்ம குடும்பம் முன்னுக்கு வருமா? சாட்சிக்காரங்கால் உழுகிறக்கு சண்டைக்காரங்கால் உளுந்துடலாம்னு அரை கிலோ அழுவாம முப்பது ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கிட்டு போனேன்.
யா
பொண்டாட்டி நைஸ் பண்றதே
மாப்பிள்ள இந்த அல்வாவும் மல்லிகைப்பும் சொல்லவும் தானே எனக்கு ஞாபகம் வருது.
என்னங்க?
எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி நாங்கள் நாலு பேர், நான் தான் கடைசி ஆள்.
சரி.
எங்கள் வீடு சின்ன வீடு.
சின்ன வீடா?
தம்பி வீடு சின்னது.
ஓ,
சின்ன வீட்டுக்கும் வீடு சின்னதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்படியா?
என் மகன் நேற்று வந்து என்கிட்ட கேட்டான், அப்பா சின்ன வீடுனா என்னப்பான்னு கேட்டான். ஏன்டான்னு கேட்டேன். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கத்தான் அப்படின்னா. இது தெரியாமல் வச்சுக்கிறதுப்பா, நீ போப்பா அப்படின்ட்டேன். அது மாதிரி எங்கள் வீடு சின்னது.
சரி.
எங்கள் அண்ணங்கிட்ட கேட்டேன், நம்ம வீடு சின்னதாக இருக்கடா, இதில் எப்படா குடும்பம் நடத்தினீன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நைட்டு பத்து மணிக்கு நீ வரும்போது மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வாடா, இது ரெண்டையும் பிரித்து வை, வாசனையில் உன் பொண்டாட்டி எந்திரிச்சிருவா, குடும்பம் நடத்தணுன்னா.
ஆ
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அல்வா, நானூறு ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு போனேன்டா.
சரி.
நைட்டு பத்து மணிக்கு ரெண்டையும் பிரித்து வச்சேன்டா.
ஆ
பழக்க தோஷத்தில் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி மூணு பேரும் முழிச்சுக்கிட்டாளுங்க, என் பொண்டாட்டி எந்திரிக்கலடா. அப்புறம் என்னாச்சு, அல்வாவையும் அதையும் தூக்கி போட்டு வந்து.
நடுவர் அவர்களே வாங்கிட்டு போய் ஏது துறை இன்னைக்கு புல்லா வந்திருக்குதுன்னா, அலே கௌதமிட்டு கேட்டாவ அஞ்சு வட்டி கேக்குறா, வேற ராணிக்கிட்ட கேட்ட பத்து வட்டி கேக்குறா, ஆனா கொஞ்சம் போற ஒரு மூணு மாசத்துல பிரிச்சு வாங்கி கொடுக்கறேன்னு.
ஆ ஆ ஆ
இந்த ஊருக்குள்ள போய் பணம் கேட்டா அஞ்சு வட்டி பத்து வட்டி கேட்கத்தான் செய்வாங்க.
ஆ
கம்முன்னு எங்கிட்டே கேட்டிருந்தா நானே மூன்று வட்டிக்கு பணம் கொடுத்துருப்பேன்ல.
ஆ
கட்டுன புருஷனுக்கு வட்டி கொடுக்குறா, இவங்க குடும்பத்துல தலைவி ஆட்டை போட்டு கொடுக்கறதுங்க.
புருஷன் காசையே ஆட்டையா போட்டு காசு கொடுக்கு.
நடுவர் அவர்களே, இந்த குழுவு குழுவுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமைக்கு ஒரு குழுவு. அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழு.
புழுவு.
முப்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு புருஷன்கிட்ட இருபதாயிரம் மட்டும் கொடுக்குறான், மீதி பதினஞ்சாயிரத்தை அப்புறம் வீட்டுல கொடுத்துட்றான்.
ஆ
இவனுக்கு இழுச்சு வாங்கிக்கு என்ன தெரியும்? இருபதாயிரம் வாங்கினது தானோ. திங்கக்கிழமை மணிக்கு குழுவுனா முந்தினா செவ்வாய்க்கிழமை மணிக்கு ஆரம்பிச்சுக்குவான். தே நாலு வாரம் சோமாரி தனி குழுவு, மறந்துடாத பணம் கட்டணும். அலைய குடுக்கறன்னு புதன்கிழமை மணி சோறு வாடையிலே மாமோ நாலு வாரம் சோமாரி தண்ணி குழுவு பணம் கணம் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு பன்னெண்டு பொம்பளை கொண்டை அறுத்து விட்டுருவாளுவோ. மரியாதையை பணம் கொடுத்துரு. அடே ஓனர்கிட்ட சொல்லி இருக்கிற, அவர் தேங்காய் கொண்டு போய்க்கிறார், வந்தா கொடுத்துருவார் இரு. வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவா. இதே மரியாதையை சொல்ற திங்கக்கிழமை குழுவு பணம் கணம் கொடுக்காத பன்னெண்டு பொம்பளை பிச்சை வீசிடுவாளுவோ. அடியா அட்வான்ஸ் கேட்டிருக்கிற தறிக்காரர்கிட்ட அவ கொண்டு போயிருக்கிறாங்களாம, நூறு பாவு போயிருக்குது, வந்தா வாங்கி கொடுக்கறன்னு இரு. சனிக்கிழமை கூட்டு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில் கேட்பா. இவன் இவனுக்கு இருபதாயிரம் தானே தெரியும், இருபதாயிரம் பணத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் பணமும் இரநூறு ரூபாய் வட்டி கொண்டு கொடுப்பா.
ஆ ஆ
வாங்கி எண்ணி பார்த்துட்டு தென்னு ரெண்டாயிரம் பணம் கொடுத்துருக்குற. அட இருபதாயிரம் பணத்துக்கு வாரம் இருபதாயிரம் பணம், ரெண்டாயிரம் பணமும் இரநூறு ரூபாய் வட்டி, இருபதாயிரமா? அட நாசமா போனவனே முப்பத்தையாயிரத்து வாங்கி கொண்ட கையில எண்ணி கொடுத்தல.
இவன் திரு திருன்னு முழிப்ப, இருபதாயிரம் தானே கொடுத்தா, ஒருவேளை முப்பத்தையாயிரம் கொடுத்தாலோ? நடுவர் அவர்களே, கணவனுக்கு தெரியாத தன்னுடைய தகப்பன் வீட்டை வாழ வைக்க நினைக்கக்கூடிய பெண்ணு மனசார கணவன் வீட்டை என்னைக்கு வாழ வைக்கணும்னு நினைக்கிறாளோ அப்ப சொல்லு தலைவி நான் ஏத்துக்கிறேன்.
உண்மை மாப்பிள்ள, பெருமை பேசுறது.
அப்புறம்
ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். அக்கா பாத்தியாக்கா எடப்பாடியில வாங்கினேன் முன்னூத்தம்பது ரூபா சொன்னேன், நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், பத்து வீட்டுல காட்டிட்டு தான் அந்த அக்கா காலிலே போடும். ஆனா நம்ம ஆம்பளை அப்படி கிடையாதுடா.
அப்புறம்
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சரக்கு அடிப்பான். எவன்கிட்டயாவது சொல்றானா?
சொல்ல மாட்டோம்,
எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன்
தலை தான் தொங்கிருமே, தலை நிமிந்தாவுல சொல்றது கண்ணே.
நடுவர் அவர்களை என்னவா ஆம்பளை குடிக்கிறதுக்கு காரணம் பொம்பளை தானுங்க, ஆம்பளையா காரணம்?
ஆமா, சத்தியமா ஆம்பளை குடிக்கிறான்னா பொம்பளை தான் காரணம்.
நடுவர் அவர்களே வீட்டுக்குள்ள
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க. இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? மூணே மாத்தையில ஒரு பாட்டில்ல பால் அடைச்சு குர்ரா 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 மூணு மாத்தையில பாட்டில பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில பிடிச்சிக்கிட்டே திரியிறான். யார் காரணம்? பெண்கள் தான் காரணம். தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. பாட்டு பால் கொடுக்குறாங்க, பாட்டு மேல பாசம் வந்துருச்சு. யார் காரணம்? பெண்கள் தான் காரணம்.
நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல ஒரு அம்மனிக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னா எந்த ஆம்பளையாவது அதை குத்தி காட்டி பேசுறானா?
பேச மாட்டான்.
மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு பழை பாரமா, கிளைக்கு காய் பாரம். அவர்களே, ஒரு கோய குளத்துக்கு போனா, ஒரு கோட்டச்சாரி போனா, இவ்வளவு குழந்தை இல்லை, இவ்வளவு குழந்தை இல்லைன்னு சொல்லி அந்த பெண்ணு மனசை அவ்வளவு வேதனைப்படுத்துறாங்க பொம்பளைங்க. நடுவர் அவர்களை, ஆறாருக்கு எப்ப படி அளக்கணும் அவ ஒரு கணக்கு வச்சிருப்பாளுங்க. அவகிட்ட போய் நில், அவர் அழு அவள் அருளால் அவள் தாள் பணிந்துன்ன. இன்னைக்கு நடுவர் அவர்களை ஒரு இளவோடு போவிட்டு ஒரு கல்யாணோடு போவிட்டு தன்னுடைய குடும்பத்தை தாழ்த்தி தாழ்த்தி பேசுறாளுங்க. வருமானம் இருந்தா ஒரு மாதிரி, வருமானம் இல்லாட்டி ஒரு மாதிரி. இல்லாளை இல்லாலும் வேண்டா, ஈண்டெடுத்த தாயும் வேண்டா, பொல்லாச்சபைதனிலை செல்லாதவன் வாய் சொன்னாளுங்க. குடு புருஷ வருமானம் பண்றானோ பண்ணலையோ ஒரே மாதிரி பொண்டாட்டி பாக்கணுமுங்க. சம்பாரிச்சு கொடுத்த போது உணத்தியா வாங்கி சேலை கட்டின நகை எடுத்து போட்ட கொப்பனக்காலுக்கு வேணுங்கிறது பண்ணு. ஆனா வருமானம் இல்லாத போது இருக்கிறதுக்குள்ள குடுத்தனம் பண்ற பொம்பளை பழகுறாங்களா? இல்லைங்க. நடுவர் அவர்களே, இந்த பச்சை துண்டை தோல் போட்டு எனக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு.
துவைக்கல.
இதான் வெளுத்தான் கிடக்குது பாரு.
ஓஹோ
நடுவர் அவர்களே, இன்னைக்கு குடும்பத்துல பெண்கள் தலைவிங்கிறாங்க. இன்னைக்கு விவசாயம் பண்ற பையனை எவ்வளவு கட்டிக்கிற தயாரா இருக்கிறாளா? இல்ல. ஐடி மாப்பிள்ளைகள், வெளிநாட்டு மாப்பிள்ளைகள், வெளியூர் மாப்பிள்ளைகள், கார் மாப்பிள்ளைகள், பங்களா மாப்பிள்ளைகள், கோடி மாப்பிள்ளைகள். பஸ்ஸுக்கு பஸ்ஸு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டத்து மண்டத்து கல்யாணம், காவேரியாத்து காவேரியாத்து கல்யாணம்.
ஓஹோ
கல்வடகத்திலிருந்து வரக்காட்டுக்காரன் கவனிகள் பொண்ணு கொடுக்குறீங்களா? அல்ல. தோட்டம் இருக்குதா? பத்து ஏக்கரை தோட்டத்துக்கு பத்து ஏக்கரை பொண்ணு, ரெண்டு ஏக்கரை தோட்டத்துக்கு ரெண்டு ஏக்கரை பொண்ணு, தென்னந்தோப்புக்கு தென்னந்தோப்பு பொண்ணு. நடுவர் அவர்களை, திருமணம் என்பதே இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுதுங்க.
ஒரு காலத்துல சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இன்றைக்கு பூரா ரொக்கத்தில் நிச்சயிக்கப்படுது. இன்னைக்கு சொந்த பந்தத்தை பார்த்து பொண்ணு கொடுக்கறது இல்ல. உரும் பொண்ணு எடுக்கிற வழக்கம் இந்த பக்கத்துக்கு உண்டு. இன்னைக்கு உரும் பொண்ணு எடுக்கிற வழக்கம் இல்ல. எல்லாம் அயலான விட்டு பொண்ணுக்கு போயிட்டாங்க. கல்யாண மண்டபம் போனா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வாடகை. இன்னைக்கு மத்தியானம் போனா நாளைக்கு மத்தியானம் கேஷ் தனி, சமையல் தனி, வரவேற்பு தனி, மாலை தனி, பந்தல் தனி, போட்டா தனி. முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவணி கல்யாணம் பண்ணிட்டு வரமே. மூணே மாத்துல விவாகரத்துன்னு வாங்கி கேட்டா டேம் சொத்து வரல. அட மூணு மாசமா போன்ல பேசுனீங்களா, அப்போ ஒத்து வரா தெரியலையா? இப்ப மூணே மாத்துல டைவர்ஸ். நடுவர் அவர்களே, நாங்க தலைவியா வச்சு கொண்டாடணும் தான் கல்யாணம் மூச்சிட்டு வர்றோமுங்க. ஆனா வாரவ எங்களை தலைவலி கொடுத்து கொடுத்து ஆம்பளையோட மனச நூலு போல நொறுக்கி போட்டு அவளுடைய சந்தோஷத்தை பார்க்கிற காரணத்தினால் மனைவி என்பவள் எந்த காலத்திலும் தலைவலியே என்று நல்லதொரு தீர்ப்பை செப்ப வேண்டும். நீங்கள் செப்பினால் நாங்கள் இருவரும் எழுந்து அவருடைய கன்னத்தில் அப்ப வேண்டும். அதற்கு விளக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அவர்கள் தப்ப வேண்டும் என்று சொல்லி வேகமெத்த ரசிகர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்குகவன் வறுமை. நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு. ஏன்னா அன்னைக்கு சிரமம் அவ்வளவு தூரம் சிக்கல்ல இருக்கு குடும்பம். எந்த குடும்பத்துல நிம்மதி இருக்கு? என்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளை எல்லாம் தண்ணியை போட்டு வீட்டுக்கு போகும்போது ரொம்ப கவனமா போங்க. கரெக்டா நீங்க பாட்டுல போய் போதையில படுத்து கிடப்பிய, டவுசர் இருக்க காசை ஆட்டையை போட்டுருவாளுங்க. காலையில எந்திரிச்சு தண்ணின்னா எங்க குடிச்சிட்டு படுத்து கிடந்தே மொட்டையா அங்கே போய் பாடுறாம்பா. எங்க ஊர்ல ஒருத்தர் இருபதாயிரம் ரூபாய் பாக்கெட்ல வச்சுட்டு படுத்து இருந்திருக்கான் நைட்டு தண்ணியை.